எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவுடைய T20 world cup ஸ்குவாட்ல பவுலிங் அட்டாக் எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பேட்டிங் அட்டாக் இந்தியாவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் இந்தியாவுடைய கன்சர்ன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும் பவுலிங் அட்டாக் தான். மற்ற டீமோடைய பவுலிங் அட்டாக்கை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுடைய பவுலிங் ஆப்ஷன் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆப்ஷன் நல்லா இருந்தாலும் கூட கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது அப்படின்னு தான் தோணுது. பேஸ் பவுலிங் அட்டாக் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது. Bumrah வை மட்டுமே நம்பி இந்த வேர்ல்டு கப் ஸ்குவாட் இருக்குமோ, இந்த பவுலிங் அட்டாக் இருக்குமோ அப்படின்றதான் இங்கே மிகப்பெரிய அளவில் கேள்வியாக இருக்குது. சரி, இப்போ நம்ம பவுலிங் அட்டாக் இந்தியன் டீமில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். இப்போ இந்தியாவுடைய 15 மெம்பர் ஸ்குவாடில் அவங்க எப்படி ரெடி பண்ண போகிறாங்கன்னா பவுலிங் அட்டாக்கை ஒரு 5 ஃபுல் டைம் பவுலர்ஸை இந்த டீமில் வச்சுப்பாங்க. அப்புறமா இதோட சேர்த்து ஒரு 3லேருந்து 4 ஆல்ரவுண்டர்ஸ் இந்த டீமில் இருக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த டிராவலிங் ரிசர்வ் பிளேயர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு 2லேருந்து 3 பேர் இருப்பாங்க. ஸோ இப்படி தான் இந்தியாவுடைய பவுலிங் அட்டாக் இருக்க போகுது. சரி, இப்போதைக்கு இந்தியாவுடைய பவுலிங் அட்டாக்ல யாரெல்லாம் கன்ஃபார்மாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 முக்கியமான பிளேயர்ஸ் கன்ஃபார்மாக ஸ்பாட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஒன்று பேசரான Jasprit Bumrah, இன்னொருத்தவர் ஸ்பின்னரான Kuldeep Yadav. இப்போதைக்கு 2 முக்கியமான ஃபுல் டைம் பவுலர் அப்படின்றது இவங்க 2 பேரும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ இவங்களுக்கான பவுலிங் பார்ட்னர்ஸ் யாருன்றதான் இப்போ கேள்வியா இருக்கு. ஸோ இப்போ இந்தியாவோட 15 மெம்பர் ஸ்குவாட்ல Bumrah மற்றும் Kuldeep Yadav ஓட சேர்த்து 5 ஃபுல் டைம் பவுலர்ஸ் இந்த டீம்ல இருக்கணும். அவங்களுக்கான ஸ்பாட் என்ன அப்படின்றதான் கேள்வியா இருக்கு. சரி, இப்போ இந்த T20 World Cup 2024க்கான இந்தியாவுடைய ப்ரெடிக்டபிள் பவுலிங் அட்டாக் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். இதுல Jasprit Bumrah மற்றும் Kuldeep Yadav வுடைய இடம் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ மீதம் இருக்கிற ஸ்பாட்டுக்கு சாஹல், Mohammed Siraj மற்றும் Arshdeep Singh வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரிசர்வ் பிளேயர்ஸா Avesh Khan மற்றும் Ravi Bishnoi வரலாம். மீதம் இருக்கிற சான்ஸ், அவுட் சைட் சான்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது Mukesh Kumar மற்றும் Mayank Yadav வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு. சரி, நாம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பேஸ் பவுலிங் டிபார்ட்மெண்ட். இந்த பேஸ் பவுலிங் டிபார்ட்மெண்ட்டை லீட் பண்ண போறது கன்ஃபார்மா Jasprit Bumrah தான் இருக்க முடியும். Bumrah எந்த அளவுக்கு இந்தியன் டீமுக்கு முக்கியம் அப்படின்றது நாம சொல்லி தெரிய வேண்டியதே கிடையாது. இப்போதைக்கு வேர்ல்டு லெவல்ல பெஸ்டான பவுலிங் அட்டாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் இருக்காங்க. அதுல ஒரு சிறந்த இன்டர்நேஷனல் பவுலர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கன்ஃபார்மா Bumrah இருப்பாரு. அதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. Bumrah மட்டுமே இந்தியாவுடைய பேஸ் பவுலிங் அட்டாக்கு ஒரு பேக் போனா இருக்க போறாரு. சரி, இப்ப இவரோட யாரு டிராவல் ஆக போறான்றத கேள்வியே. கன்ஃபார்மா இந்த 2 ஸ்பாட் அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. Arshdeep Singh மற்றும் Mohammed Siraj இந்த 2 பேருமே இவங்களோட பவுலிங் பார்ட்னராக வரதுக்கான அதிக சான்ஸ் இருக்கு. ஸோ Bumrah, Mohammed Siraj மற்றும் Arshdeep Singh இந்த 3 பேருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சரி, இப்போ நம்ம Arshdeep Singh மற்றும் Mohammed Siraj இதுல கம்பேர் பண்ணும்போது அர்ஷதீப் சிங்குடைய பவுலிங் கொஞ்சம் அஹெடா இருக்கு. அவருடைய லைன் அண்ட் லென்த் அப்படின்றது செமையா மெயின்டைன் பண்றாரு. முக்கியமா இந்த லெஃப்ட் ஆர்ம் பேசர் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு யூஎஸ்ஏ கரீபியன் பிச்சில் அர்ஷதீப் சிங்குடைய பவுலிங் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அவர் வந்து டெத் ஓவர்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியவர். அதே மாதிரி மிடில் ஓவர்ஸ்க்கும் ஒரு வருவார். சரி, முகமது சிராஜை பொறுத்த வரைக்கும் நியூ பால்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியவர்.
அதே மாதிரி மிடில் ஓவர்ஸ்லையும் Mohammed Siraj வருவார். இங்கே என்ன முகமது சிராஜுக்கு ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இன்கன்சிஸ்டன்சி தான் கொஞ்சம் டிராபேக்காக இருக்குது. ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி அவர் கன்ஃபார்மாக இந்த டீமில் இருக்க தான் போகிறாரு. சரி, மீதம் இருக்கிற பேஸ் பவுலிங் ஆப்ஷன்லாம் யார் யாருன்னு பார்த்துடலாம். முதல்ல வரவர் Mukesh Kumar, அடுத்ததா Avesh Khan. சரி, இந்த Mukesh Kumar மற்றும் அவேஷ் கானை கம்பேர் பண்ணும்போது ரெண்டு பேருமே டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸ் இந்த ஐபிஎல்லையும் கொடுக்குறாங்க, இன்டர்நேஷனல் லெவல்லையும் அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கான டெபியூலாம் கிடைச்சிருச்சு. இப்போ இந்த யூஎஸ்ஏ மற்றும் கரீபியன் பிச்சில் இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு தான் கேள்வியா இருக்கு. இப்போ என்ன முக்கியமான விஷயம்னா Mukesh Kumar மற்றும் அவேஷ் கானுக்கு அவேஷ் கானுடைய மிகப்பெரிய டிராபேக் என்ன தெரியுமா? அவருடைய அந்த எக்கனாமி ரேட் தாங்க. சடனா வந்து ரன்னை விட்டு கொடுத்துருவாரு. இதே மாதிரியான ஒரு டிராபேக் Mukesh Kumar கிட்டே இருக்கு. அவரும் சடனா ரன்ஸை விட்டு கொடுத்துருவாரு, எக்கனாமி ரேட் வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்றதில்லை. ஆனா முகேஷ் குமாருடைய மிகப்பெரிய பலம் அவர் வந்து ஒரு விக்கெட் டேக்கிங் பவுலர். டக்குன்னு சடனா ஒரு 2-3 விக்கெட்ஸ் எடுத்துருவாரு. அது வந்து நம்ம இந்த ஐபிஎல்ல பாக்குறோம். இப்போ ரெண்டு பேருடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது டீசெண்டாக தான் இருக்கு. முகேஷ் குமாரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல டெத் ஓவர் பவுலராக இருக்காரு. அதே மாதிரி அவரை பவர் பிளேல கூட யூஸ் பண்ணுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அவேஷ் கானுடைய ஹைட் இருக்குல்ல, அவருடைய ஹைட்டு வந்து ரொம்ப ப்ளஸ்ஸாக பார்க்கப்படுது. ஆனால் Avesh Khan வந்து எங்கே யூஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னா மிடில் ஓவர்ஸில் மட்டுமே. ஏன்னா அவர் டெத் ஓவரில் கொஞ்சம் ரன்ஸை விட்டு கொடுத்துருக்காரு. ஸோ இப்படி கம்பேர் பண்ணும்போது அவேஷ் கானை தாண்டி முகேஷ் குமாருக்கு பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைக்கலாம். சரி, இப்போ இந்தியாவுடைய ஸ்குவாட்ல ரொம்ப எக்ஸ்ஃபேக்டராக இருக்க போகிற பேசர் யாருன்னா கன்ஃபார்மாக Mayank Yadav மட்டும்தான். ஏன் அப்படின்னா சடனாக வந்தார், ஒரு புயல் மாதிரி வந்து ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணிட்டாரு. ஐபிஎல்ல அந்த அளவுக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாரு. அசால்ட்டாக ஒரு 150 கிலோமீட்டர் பெர் ஹவரில் போடுற ஸ்பீடில் அந்த மாதிரியான ஒரு ஸ்பீட் பவுலர் யூஎஸ்ஏ மற்றும் கரீபியனில் தேவைப்படுது. ஆனால் இங்கே என்ன விஷயம்னா அவர் டிராவலிங் ரிசர்வ்டாக உள்ள வரதுக்கான சான்ஸ் இருக்குது. அவர் மெயின் ஸ்குவாட்குள்ளே வரதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஒரு நெட் பவுலராக உள்ளே போகலாம், அந்த மாதிரி தான் சான்ஸ் இருக்குது. ஸோ Mayank Yadav அப்படின்றவர் ஒரு எக்ஸ் ஃபேக்டர் தான். உடனேலாம் அவங்களுக்கு பிளேயிங் லெவல்லாம் சான்ஸ் தர மாட்டாங்க, அதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது. மயங்க் யாதவுடைய ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா இப்போதைக்கு அவருடைய இன்ஜுரி தான். அடிக்கடி இன்ஜுரி ஆகிட்டே இருக்காரு. ஸோ அது வந்து டிராபேக்காக பார்க்கப்படுது. சரி, நம்ம அடுத்ததாக இந்தியாவுடைய ஸ்பின் பவுலிங் அட்டாக்கை பார்க்கலாம். இதில் பிரைமரி பிளேயிங் லெவலில் இருக்க போகிறது கன்ஃபார்மாக அந்த மெயின் ஸ்குவாட்லேயே வரப்போகிறது Kuldeep Yadav தான். ஏன்னா அது ஏற்கனவே வேர்ல்டு கப்லேயே ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஓடி 2023 வேர்ல்டு கப்லேயும் ஐபிஎல்ல ஒரு நல்ல ஃபார்மில் தான் இருக்காரு. அவரை தாண்டிலாம் இப்போதைக்கு யோசிக்க தோணாது, அந்த அளவுக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாரு. இப்போ குல்தீப் யாதவோட சேர்த்து யாருன்றதான் கேள்வியே. இதுல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று சாஹல் மற்றும் Ravi Bishnoi. இந்த ரெண்டு பேரும் நம்ம கம்பேர் பண்ணலாம். சாஹலை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஐபிஎல்ல சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாரு.
அவர் வந்து அந்த அளவுக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். இப்போ என்னன்னா லீடிங் விக்கெட் டேக்கராக வரதுக்கான வாய்ப்பு இருக்கு இந்த டோர்னமெண்ட் முடிவில். அவர் நல்ல ஹாட் ஃபார்மில் இருக்காரு. ஸோ முக்கியமாக இந்த ஐபிஎல் ஃபார்மை கம்பேர் பண்ணும்போது, கரண்ட் ஃபார்மை கம்பேர் பண்ணும்போது Ravi Bishnoi யை விட சாகலுக்கே முன்னுரிமை தரப்படும். ஆனால் இந்த T20 international ஃபார்மட்டில் Ravi Bishnoi நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பிளேயராக இருக்கார். ரேங்கிங்ல ஃபர்ஸ்ட்லாம் வந்தார். ஸோ அந்த அளவுக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்துட்டாரு இன்டர்நேஷ்னல் லெவலில். அந்த இன்டர்நேஷ்னல் ரேங்கிங் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா சாகலை விட ரவி பிஷ்னாய்க்கே வாய்ப்பு தரப்படும். ஸோ இப்போ இந்த Kuldeep Yadav ஓட மெயின் ஸ்குவாட்ல இருக்க போகிற மெயின் ஸ்பின்னர் யாருன்றதான் கேள்வியாக இருக்கு. அது வந்து சாகலா ரவி பிஷ்னாயா? ஒருவேளை சாகல் மெயின் ஸ்குவாட்ல இருந்தால் Ravi Bishnoi ரிசர்வ் பிளேயராக வந்துடுவார். Ravi Bishnoi மெயின் ஸ்குவாட்ல இருந்தால் சாகல் ரிசர்வ் பிளேயராக வந்துடுவார். மோஸ்ட்லி இப்போ Kuldeep Yadav ஓட அக்சர் பட்டேல், ஜடேஜா கன்ஃபார்மாக இருப்பாங்கல்ல, இவங்களோட இந்த காம்பினேஷன் எப்படி இருக்க போகுதுன்றதான் கேள்வியாக இருக்குது. ஸோ ஸ்பின் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைன்னு தான் தோணுது. ஒரே ஒரு கன்சர்ன் இந்தியாவுடைய பேஸ் பவுலிங் அட்டாக் தான். அதுதான் வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்க போது Bumrah மேலே. ஸோ என்ன நடக்க போகுது நமக்கு தெரியல. இதுக்கு நடுவில் நிறையா விஷயங்கள் போயிட்டு இருந்தது. கமெண்ட் செக்ஷன்லாம் நம்ம நேற்றே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம அந்த வேர்ல்டு கப் ஸ்குவாட் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் டிஸ்கஸ் பண்ணும்போது natarajan பற்றிலாம் பேசிட்டு இருந்தாங்க. வந்தால் நல்லா தான் இருக்கும், ஆனால் அதுக்கான வாய்ப்பு அமையுமா நமக்கு தெரில. ஒருவேளை natarajan இந்த ஐபிஎல்லுடைய முடிவில் ஒரு லீடிங் விக்கெட் டேக்கர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்துட்டாருன்னா மேபி natarajan எக்ஸ் ஃபேக்டரா உள்ள வரதுக்கான சான்ஸ் இருக்கு. ஆனால் இங்கே என்ன விஷயம் அப்படின்னா, ஏப்ரல் எண்டு வரைக்கும் இந்த ஐபிஎல்ல யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி அவங்க இந்த வேர்ல்டு கப் ஸ்குவாட்குள்ளே என்டர் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா Mayank Yadav க்கு தான் வாய்ப்பு கிடைக்குமோ அப்படின்னு தோணுது, ஒரு டிராவலிங் ரிசர்வ் பிளேயரா. ஸோ என்ன நடக்க போகுது நமக்கு தெரியல. உண்மையிலேயே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இந்தியாவோடைய அந்த pace bowling attack, spin bowling அட்டாக்கை compare பண்ணும்போது பேஸ் பவுலிங் அட்டாக் யார் உள்ள வர போறாங்கன்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. உங்களுடைய பார்வை என்ன? Bumrah வோட சேர போற அந்த பேஸ் பவுலர்ஸ் யாரா இருக்க கூடும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.